வேலவா வேலவா ஓடிவா வேலவா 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 ஓடிவா வேலவா. ஆசையுடன் உன்னை காண ஓடி ஓடி வருவேன். பூசை செய்ய தெரியாது புந்தி உன்னை நிறுத்துவேன். காசை கேட்க மனம் வராது காங்கேயன் கேட்பேன். மாசை நீக்கி மனமுழுதும் மன்னன் உன்னை நிறைப்பேன். வேலவா வேலவா ஓடிவா வேலவா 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 ஓடிவா வேலவா. வந்து உந்தன் சந்நிதியில் வாய் மூடி நிற்கிறேன். தொந்தமெல்லாம் நீங்கி உன்னில் அத்துவிதம் ஆகிறேன். அந்த நிமிடம் அத்தனையும் மறந்து உன்னை காண்கிறேன். கந்தன் உந்தன் வதனத்து கவினமதில் திளைக்கிறேன். வேலவா வேலவா ஓடிவா வேலவா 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 ஓடிவா வேலவா. என்ன தவம் செய்து விட்டேன் ஏழை என்னை காக்கிறாய். சொன்னபடி அபிஷேகம் அலங்காரம் காட்டினாய். மன்னன் உந்தன் கருணைக்கு மண்ணில் ஒரு ஈடில்லை. எந்த நன்னை தந்தை குருவுமாய் நிற்கிறாய். வேலவா வேலவா ஓடிவா வேலவா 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 ஓடிவா வேலவா.